வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது IDFC First Bank. Subsequent குவார்ட்டருக்கும் 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுடைய ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 67ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 66 ரூபா 20 பைசாங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ட்ரெண்ட் லைனுடைய பி ஜோனை பொறுத்த வரைக்கும் செல் ஜோன் அப்படின்னு காட்டிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பொறுத்த வரைக்கும் adequate level of liquidity position maintain பண்ணுறாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. Debt to equity beyond tolerance. PE நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். பிபியை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஸ்கோப் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. பீட்டா ஸ்கோர் 1.05 அப்படிங்கிறதுனால ஒரு ஆவரேஜ் வாலட்டாலிட்டி இருக்குங்கிறது பார்வை. இது Q4 ரிசல்ட்டுங்கிறதுனால tentative profit and loss account, annualised tentative profit and loss account போட்டிருக்கிறாங்க. ரெவன்யூ வந்து ஒரு 6000 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் இந்த சைடு நம்ம பார்த்தோம்னா நெட் ப்ராஃபிட் கிட்டத்தட்ட ஒரு 1500 கோடி ரூபாய் கிட்டக்க குறைஞ்சு போச்சு. அதனால இபிஎஸ் உடைய லெவலும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 50%க்கு மேலே குறைஞ்சு 2 ரூபா அப்படின்னு வந்து நிற்கிது. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது March 2025, March 2024. Quarterly net profit 59.6% குறைஞ்சு போச்சு. அதே சமயத்தில் ரெவென்யூ வந்து 14.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Q நம்ம பார்க்கும்போது ஒரு 200 கோடி ரூபா கிட்டக்க, நான் தோராயிரமா சொல்றேன், 200 கோடி கிட்டக்க வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு ரெவென்யூ. அதே சமயத்தில் நெட் ப்ராஃபிட் ஒரு 50 கோடி ரூபா கிட்டக்க குறைஞ்சு போச்சு. இதுவும் தோராயிரமா நான் சொல்றேன். இபிஎஸ் உடைய லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க 10 பைசா குறைஞ்சு 0.4 அப்படிங்கிற லெவல்ல இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம பார்க்கும்போது இது வந்து 2.6ல போன குவார்டர்ல இருந்தது, இப்போ 2 அப்படின்னு இருக்கு. 60 பைசா குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய டிடிஎம் டிக்ரீஸ் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. அதனால கரெக்ஷன் தான் இப்போ லீட் ஆயிட்டு இருக்கு. அடுத்த குவார்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம எக்ஸல் ஃபார்மேட்ல பார்ப்போம். இவன் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 5 குவார்டர் டிக்ரீஸ் ட்ரெண்ட்ல போய்கிட்டு இருக்கிறான். 5 குவார்டருக்கு முன்னாடி 6 7ல பார்க்கும்போது அவன் வந்து எக்ஸாக்டா பார்த்தோம்னா டிசம்பர் 2023, செப்டம்பர் 2023 ரெண்டுத்துலையும் பார்க்கும்போது 4.3ங்கிற லெவலில் ஸ்டாக்னேட் ஆகிட்டு அப்படியே டிக்ரீஸ் ட்ரெண்ட்ல வந்து குறைஞ்சிக்கிட்டே வந்துகிட்டு இருக்கிறாங்கிறத பார்க்க முடியுது. அதனால மார்க்கெட்டு கீழே இறங்கியிருக்கு. இப்போ இந்த இடத்துல அட்லீஸ்ட் ஒரு ஸ்டாக்னேட் ஆயிருந்தா கூட கொஞ்சம் புஷ்அப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும். இப்போ கீழே இறங்கினதுனால கரெக்ஷன் லீட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்த குவார்டருடைய ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி இருக்கோ அதை ஏற்ற மாதிரி இது வந்து ட்ரெண்ட் வந்து ரிவர்ஸ் ஆகுமா, கன்சாலிடேட் ஆகுமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
அதே சமயத்தில் நம்ம இந்த சைடு பார்க்க வேண்டியது, இது வந்து இபிஎஸ் வந்து 13% குறைஞ்சிருக்கு, நெகட்டிவாக போயிருக்கு. அப்போ அந்த நெகட்டிவ்க்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்சஸாக ஒரு கரெக்ஷன் கொண்டு வந்துருவாங்க அப்படிங்கிறது நார்மலாக நம்ம பார்க்கக்கூடிய சூழல். இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 3.08% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எம்எஃப் கண்டினியூஸாக ரெண்டு குவார்டராக இன்க்ரீஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் இந்த குவார்டர் வந்து 1.44% டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனால் போன குவார்டர்ல 7.55% இன்க்ரீஸ் பண்ணியிருந்த எஃப்ஐஎஸ் இந்த குவார்டர்ல 1.44% டிக்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். நம்ம இங்கே ட்ரேடர்ஸோடைய மூடு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ட்ரெண்ட் லைன்ல ஓட்டு போட்டவங்க 2690 பேர். அதில் பை பர்சன்டேஜ், பை சஜஷன் மாத்திரமே வந்து பார்த்தோம்னாக்க 81.78% வந்து பை சஜஷன்ஸ்ல இருக்கிறாங்க. 8.62 செல் சஜஷன்ல இருக்கிறாங்க. 9.59 ஹோல்டு சஜஷன்ஸ்ல இருக்கிறாங்க. அதே மாதிரி டிஐஎஸ்ல பார்க்கும்போது ஐசிஐசிஐ செக்யூரிட்டிஸ் வந்து பை கால் கொடுத்துருக்காங்க. டார்கெட் 75. இவங்க கொடுத்த டேட்டு 19 ஏப்ரல், போன வாரம் தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வெஞ்சுரா கேபிட்டல் போன வாரம் தான் 17 ஏப்ரல் கொடுத்துருக்காங்க. செல் கால் கொடுத்துருக்காங்க. டார்கெட் வந்து 54. ஸோ இப்போ இது வந்து மூட் ஆஃப் the traders, அதுக்கப்புறம் டிஐஎஸ் உடைய சஜஷன்ஸும் இருக்கு. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல கவனிக்க வேண்டியது book value 52, fair price 48, current price 66. Fair price current பிரைஸோட ratio 1.36. இது அட்வான்டேஜ் தான். அதே சமயத்தில் நம்ம இந்த சைடு கவனிக்க வேண்டியது பிஇ 32ன்னு இருக்கு. பிஇ 32 எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன்ல இது அட்வான்டேஜா இருந்தா கூட சப்சிக்வெண்ட் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபோர் குவார்டரோட ரிசல்ட்டுங்கிறதுனால இபிஎஸ் ஓட டிடிஎம் பார்க்குறோம். இபிஎஸ் ஓட டிடிஎம் போன வருஷம் 4 இருந்தது, இந்த வருஷம் 2ன்னு வந்திருக்கு. ஸோ 50% இபிஎஸ் ஓட டிடிஎம்லையும் குறைஞ்சிருக்கு. அதுக்கு ஈக்குவலாக இந்த சைடு மார்க்கெட் ப்ரைஸ்லையும் குவார்டர்லியில் குறைஞ்சிட்டு வந்துருச்சு. இப்போ சப்சிக்வெண்ட்டாக இவன் வந்து கரெக்ஷன் லீட் எடுக்க போறானா இல்லாட்டி இந்த இடத்துல கன்சாலிடேட் ஆவானா அப்படிங்கிறது நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இப்போ இதை புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம வந்து இபிஎஸ் உடைய டிடிஎம் வந்து ஆவரேஜ் பண்றோம். ஆவரேஜ் பண்ணும்போது 0.51ன்னு வருது, 0.5 வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேஷன், இபிஎஸ் உடைய ஆவரேஜ் எஸ்டிமேஷன். இப்போ இந்த இபிஎஸ் உடைய ஆவரேஜ் எஸ்டிமேஷன் வந்து 0.5, அது எக்ஸிட் ஆக போறது வந்து பார்த்தோம்னா 0.9, அதை காட்டிலும் 0.4 கம்மியா இருக்கு. அதே சமயத்துல ஒரு 10 பைசா வந்து Q4 காட்டிலும் ஒரு 10 பைசா கூட இருக்கு. இப்ப நமக்கு 0.4 கம்மியாகுதுன்னா இப்ப இருக்கக்கூடிய இபிஎஸ் உடைய டிடிஎம் இந்த ஆவரேஜ் ரிசல்ட்டே ஆக்சுவல் ரிசல்ட்டா எடுத்தாங்கன்னா இந்த இபிஎஸ் உடைய டிடிஎம் 2ல இருந்து 1.5ன்னு குறைஞ்சு போயிடும், 1.65ன்னு குறைஞ்சு போயிடும். அப்போ 1.65ன்னு குறைஞ்சிச்சுன்னா அப்படியே ரேட் வந்து கொஞ்சம் கீழே கரெக்ஷன் லீடு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். அதே சமயத்துல இந்த சைடு நமக்கு வந்து ஆவரேஜா குரோத் ரேட் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த 4 குவார்ட்டருக்கு ஒரு 50% இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி இருக்கு. அந்த இது ட்ரூ ஆச்சு அப்படின்னு சொன்னால் இவனோட இபிஎஸோட டிடிஎம் ஒரு 3 குவார்டர் கழிச்சு வந்து ஒரு 3ன்னு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கும். அது ட்ரூ ஆகுது. ஆக்சுவல் ரிசல்ட்ல என்ன வருதுன்னு பார்ப்போம். ஆக்சுவல் ரிசல்ட்ல வரும்போது அதை நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு நமக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இபிஎஸோட டிடிஎம், ஆவரேஜ் இபிஎஸோட டிடிஎம்ங்கிறது நமக்கு வந்து சப்சிக்வெண்ட்டாக கன்சாலிடேட் ஆகிறதுக்கோ இல்லாட்டி கொஞ்சம் அப்சைடு மூவ் ஆகிறதுக்கோ சப்போர்ட் பண்ணலை. அதே சமயத்தில் ட்ரேடர்ஸ் வந்து, ஏன்னா பேங்க் ஷேருக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா புக் வேல்யூக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ், அதுக்கப்புறம் தான் இபிஎஸ்க்கு ப்ரிஃபரன்ஸ். அந்த ஆஸ்பெக்ட்ல ட்ரேடர்ஸ் நான் புக் வேல்யூக்கு எடுத்துட்டு போறேன், சப்சிக்வெண்ட் குவார்டர்ல எல்லாம் இவன் நல்லா ரிசல்ட் எடுத்துருவான் அப்படின்னு நம்பிக்கை வச்சு புக் வேல்யூக்கு எடுத்துட்டு போனாங்கன்னா இது வந்து அப்சைட் டர்ன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போதைக்கு இருக்கக்கூடிய ஆவரேஜ் எஸ்டிமேஷன் தான் நெக்ஸ்ட் குவார்டர் வர்ற வரைக்கும், அதாவது நெக்ஸ்ட் குவார்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் நமக்கு வெளிச்சம்ங்கிறதுனால அது வந்து இபிஎஸோட டிடிஎத்தை டிக்ரீஸ் பண்றதுனால கொஞ்சம் கரெக்ஷன் வர்றதுக்கு தான் வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய முதல் பார்வை. இப்போ இவன் புல்லிஷ் ட்ரெண்ட்ல இருந்தான்னாக்க இந்த இபிஎஸோட டிடிஎம் இதோட ஆவரேஜ் நம்ம கால்குலேட் பண்ணும்போது இவன் புல்லிஷ் ட்ரெண்ட்ல இருந்தான் அப்படின்னு சொன்னாக்க இவன் நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 69லேருந்து 97. இப்போ 69க்கு கீழே வந்துட்டான் அப்படின்னு சொன்னாக்க இவன் 59 இல்லாட்டி 58ல சப்போர்ட் எடுக்கணும். அதுக்கு கீழே உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க 39 40ங்கிற ரேஞ்சுக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். நமக்கு எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் வந்து நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். இங்கே நம்ம ப்ரைஸ் மார்க் பண்ணியிருக்கிறது S2ல இருந்து பிபியோட டாப் வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறோம். ஓவர் வியூ பார்த்துருவோம். S2 24லேருந்து 27, S2 range 24 to 27, S2 S1 உடைய மிட் பாயிண்ட் அதோட ரேஞ்சு 41 to 43, S1 60 to 64, BP ஜோனோட bottom range 86 to 91, break point 119லேருந்து 125, break பாயிண்டோடைய top range 159 to 166. இப்போ என்ன வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேஷன் நமக்கு வந்து கம்மியாக வர்றதுனால ஒரு கரெக்ஷன் லீடு எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதே சமயத்தில் மார்க்கெட்டர் புக் வேல்யூக்கு நான் மேலே ஏற்றுறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அப்போ மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். பட் நாம நார்மல் புரிதலில் இப்போதைக்கு வந்து ஆவரேஜ் ரேட்டு கம்மியாக இருக்கிறதுனால கரெக்ஷன் லீடு எடுக்க வாய்ப்பு இருக்கு. அப்படி கரெக்ஷன் லீடு எடுக்கிறதுக்குனாக்க இப்போ இருக்கக்கூடிய S1 ரேஞ்சான 61 64ங்கிற அந்த ரேஞ்சில் 60 கீழே உடச்சு கண்டினியூ ஆனான், கரெக்டிவ் ட்ரெண்டை வந்து கண்டினியூ ஆனா அப்படின்னு சொன்னாக்க இவன் சப்போர்ட் எடுக்கக்கூடிய ஒரு இமீடியட் பாயிண்ட்டுங்கிறது மிட் பாயிண்டான 41 to 43, இல்லை அதுக்கும் உடச்சு டேமேஜ் பண்றேன்னா 24 to 27 இந்த ரேஞ்சு தான். இவன் நார்மலாக நம்ம ஏற்கனவே நம்ம இங்கே பார்க்கும்போது இவன் வந்து என்ன பண்றான்னாக்க கிட்டத்தட்ட 2022ல இருந்து 2023 வரைக்கும் இவன் மேலேயே ஏறிக்கிட்டு இருந்திருக்கிறான். 2022 ஜூன் மாசத்துல இருந்து செப்டம்பர் 2023 வரைக்கும் மேலே ஏறிட்டு இருக்கிறான். கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு 15 மாசம் நமக்கு கிடைக்குது. அந்த 15 மாசம் வந்து இப்போ நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இங்கே செப்டம்பர் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட 2024, 2025 பிப்ரவரி டயத்துக்கு வரணும். அவன் இந்த டயத்தில் ஒரு அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான லீட் எடுத்துட்டான். ஆனால் சப்சிக்வெண்ட்டாக இவனுக்கு பெர்ஃபார்மன்சஸ், இபிஎஸ் உடைய பெர்ஃபார்மன்சஸ் வந்து நமக்கு பாசிட்டிவாக கிடைக்கல. அப்படிங்கிறதுனால இவன் இன்னும் ஒரு 2-3 மாதம் அவன் வந்து கரெக்ஷன் எடுக்க போறானாங்கிறதையும் நம்ம பார்க்கணும். இப்போதைக்கு இதுதான் நிலை. சரி, மேலே ஏறுறான் அப்படின்னு சொன்னால் ஒரு ஸ்டெப் அப் நம்ம மேலே பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா பிபி பாட்டத்தை வந்து பாட்டம் ரேஞ்சான 86 டு 91 உடைக்கும் போது பிபியான 119 டு 125 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். இந்த ஏர்லியர் பேட்டர்னான 15 மந்த் இது வந்து க்ரோத், அந்த 15 மந்த் வந்து கரெக்ஷன் அப்படின்னு சொல்லி அந்த இது ஃபாலோ ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க இவன் 15 மந்த்ஸ் ஆகும் நமக்கு இந்த பிபியை டச் பண்றதுக்கு அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.